Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் வந்து ப்ரான் பிரியாணி வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ப்ரான் 65 வந்து செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு முன்னாடி வந்து ப்ரானை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி வந்து நான்வெஜ் வந்து செய்யக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து நம்ம சமைக்கிற நேரத்தில் வந்து அரைச்சிட்டு இருந்தாக்கா சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1 ஹவரில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வேலையை வந்து முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டிச்சிங் வேலை வேறு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம சமைச்ச பிறகு ஒரு 2 ஜாக்கெட் வந்து ஸ்டிச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விட்டுக்குங்க. தேவையான அளவு வந்து சால்ட் வந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணக்குள்ளே நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து போட்டுக்கோ, இருந்தாலும் வந்து இந்த மாதிரி பூண்டு வந்து நல்லா வந்து நைஸாக கட் பண்ணி போட்டுக்குங்க.
ஃப்ரை பண்ணக்குள்ளே கருவேப்பிலையும் வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து நசுக்கியும் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால. உங்களுக்கு வந்து இறால் பிடிக்குமான்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ப்ரான் வந்து இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெய் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டை கிராம்புலாம் வந்து போட்டு மசாலா கூட அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஒரு கிராம்பு வந்து ஒரு 4-5 சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து ஒரு 2 போட்டுக்குங்க. பிரிஞ்சி இலை வந்து ஒரு 4-5 வந்து போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 ஆனியன் எடுத்துக்குங்க. சாப் பண்ண பிறகு இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் வந்து நல்லா வதங்கினா தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரான் பிரியாணி வந்து ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் அரைக்காமல் வச்சுருந்தாக்கா நீங்கள் வந்து இந்த மசாலா அரைக்கக்குள்ளே அது கூட சேர்த்து வந்து அரைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ வந்து ஒரு 3 எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்.
காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து நம்ம சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா காரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு வந்து போதும். தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து 2 எடுத்துக்கோங்க, டொமேட்டோ வந்து 1, கிராம்பு வந்து ஒரு 3 எடுத்துக்கோங்க, ஏலக்காய் வந்து 2, பாதாம் வந்து ஒரு 8 எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி புதினா வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க.
மிளகு வந்து அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸோ எல்லாமே வந்து அரைச்சிட்டு இந்த மசாலாவை வந்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரான் வந்து ஒரு 1/2 kg எடுத்துருக்கேன், இதுவும் வந்து சேர்த்துடலாம்.
பிரியாணிக்கு வந்து அரைச்சி போட்ட மசாலாவை வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புரியலனா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி செய்யக்குள்ளே நீங்கள் இந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நேற்றே அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ வந்து எடிட் பண்ணக்குள்ளே வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து இன்னொரு வாட்டி எடிட் பண்ணி போட்டிருக்கேன்.
ப்ரான் வந்து மசாலா கூட இறங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ப்ரான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ நேற்று வந்து நான் சரியாக கவனிக்கல ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் தான் வந்து வீடியோ பார்த்தேன். ஸோ ஒரு ஃப்ரெண்டு கூட வந்து சொல்லியிருந்தாங்க மசாலா போட்டதெல்லாம் வந்து தெளிவாக சொல்லலைன்னு. சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நான் அதை டெலீட் பண்ணிவிட்டு திரும்ப போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாஸ்மதி ரைஸ் வந்து 20 மினிட்ஸ் வந்து தண்ணியில் ஊறினாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் 1.5 டம்ளர் வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா கூட இந்த அரிசி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரான் பிரியாணி வந்து ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம்.
ரைஸ் குக்கரில் வந்து செய்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிகினர்ஸ் கூட வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ பிரியாணி வந்து செஞ்ச பிறகு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் வந்து சூடு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பிஞ்சளவு வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தண்ணி போடாமலே இது மாதிரி நல்லா வந்து அரிசி வந்து வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் குக்கரில் வந்து செய்கிறதுனால 1 ஹவரில் வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வேலை இருக்குது.
சிக்கன் மட்டன் பிரியாணியை விட இந்த ப்ரான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுக்கலாம்.
தயிர் வந்து இல்லைன்னா லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து ஜூஸ் எடுத்து நீங்கள் சேர்த்துக்குங்க. ஸோ நாம் எப்படி சட்டியில் வந்து தம் போட்டு பிரியாணி செய்கிறோமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து எல்லாமே வதக்கி வந்து போட்டிருக்கிறதுனால நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணிக்கு வந்து வதங்கினது எல்லாமே வந்து இப்போ ரைஸ் குக்கர் பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி வந்து குக்கான பிறகு வாமில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சாப்பிடக்குள்ளே வந்து நல்லா பிரியாணி வந்து சூடாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக வந்து பிரான் பிரியாணி வந்து செஞ்சாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி புதினா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கையால் பிச்சு போட்டுக்கலாம். தண்ணி வந்து அளந்து போட்ட பிறகு வந்து டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. டேஸ்ட்டு வந்து பத்தலைன்னா சால்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து மசாலாவும் இருக்கிறதுனால 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து 2.5 டம்ளர் வந்து தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி வந்து போட்ட பிறகு சால்ட்டு வந்து பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்து ரைஸ் குக்கரில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முட்டையும் வந்து பாயில் ஆகிடுச்சு பாருங்கள். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஸோ ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கிச்சனில் வந்து ரொம்ப நேரம் வந்து நிற்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.